அன்பின் வணக்கம். தேன்கூட்டில் இது அயலும் தமிழும். அயல் மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்களின் அறிமுகங்கள். நூல் அபாயம். ஆசிரியர் ஜோஸ் வண்டேலூ. மொழிபெயர்ப்பு என் சிவராமன். பதிப்பகம் கிரியா பதிப்பகம். ஜோசபஸ் ஆல்பர்டஸ் ஜோஸ் வண்டேலூ செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி 1925ஆம் ஆண்டு பிறந்த ஒரு பெல்ஜிய எழுத்தாளர் மற்றும் கவிஞர். அவர் சோன்ஹாவனில் இருந்து ஒரு சுரங்க குடும்பத்தில் வளர்ந்தார் மற்றும் சுரங்க தொழிலுக்கான வேதியியலாளராக பட்டம் பெற்றார். போருக்கு பிறகு அவர் நிலக்கரி நிபுணராக சுரங்கத்தில் பணியாற்றத் தொடங்கினார். இதற்காக அவர் ஐரோப்பா முழுவதும் 1953ஆம் ஆண்டு வரை பயணம் செய்தார். அதே நேரத்தில் அவர் ராயல் அகாடமி மற்றும் ஆண்ட்வெர்பில் உள்ள கலைக்கான உயர்கல்வி நிறுவனத்தில் டச் மற்றும் பிரெஞ்சு இலக்கியங்களையும் படித்தார். சுரங்கத்தில் துணை இயக்குநராக அவரது வாழ்க்கைக்கு பிறகு அவர் தனது படைப்புகளை வெளியிட்ட வெளியீட்டாளர் மாண்டோவின் பெல்ஜிய பிரிவின் இயக்குநரானார். 60களில் அவர் சிறிது காலம் பெல்ஜிய வானொலி மற்றும் தொலைக்காட்சியில் விளையாட்டு வர்ணனையாளராக இருந்தார். 1963ஆம் ஆண்டு முதல் அவர் ஆண்ட்வெர்ப் அருகே உள்ள மோட்செல்லில் வசித்து வந்தார். அவர் 1955ஆம் ஆண்டில் கவிதை தொகுப்பில் அறிமுகமானார். ஸ்பீல்ஸ் அணிவகுப்பு, அதாவது விளையாட்டுத்தனமான அணிவகுப்பு, மற்றும் டி மூர், அதாவது தி வால், என் ஹெட் கெவார், அதாவது the danger. இந்த நூல் அபாயம் கதைகள் மூலம் நமக்கு நன்கு அறியப்பட்டார். 1982இல் அவர் முழுநேர எழுத்தில் தன்னை அர்ப்பணித்தார். தனிமை மற்றும் அந்நியப்படுதல் போன்ற நவீன சமுதாயத்தின் எதிர்மறையான தாக்கத்தை அவர் பொதுவாக விவரிக்கிறார். மேலும் அவர் ஒரு லட்சியவாத சொர்க்க சூழலுக்கு பாடுபட முயற்சிக்கிறார். நாவல்கள், கதைகள், கவிதைகள் மட்டுமல்லாது தொலைக்காட்சி மற்றும் மேடை நாடகங்களுக்கும் பல திரைக்கதைகளை எழுதியுள்ளார். இவரது படைப்புகள் பல ஐரோப்பிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன, குறிப்பாக ரஷ்ய மற்றும் ரோமானிய மொழிகளில். மேலும் இவர் பல விருதுகளை வென்றுள்ளார். இறுதியாக அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 2015ஆம் வருடம் உயிர் நீத்தார்.
தேன்கூட்டில் ரொம்ப நாளாக காணொளிகள் வராமல் வெறும் ஆடியோவாக வந்துட்டு இருந்தது. அதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. அதில் இருந்து இப்போ மீண்டு வந்ததுனால மறுபடியும் நம்ம வந்து காணொளிகளில் போட ஆரம்பிக்கலாம். கொஞ்ச நாளாக காணொளிகள் வந்தது, அது கூட பழைய காணொளிகள் தான். ஸோ இதுதான் இந்த வருடம் பதிவு செய்யப்படுற முதல் காணொளி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகம், அபாயம்.
ஜோஸ் வண்டேலூ அப்படின்னு இதில் தமிழில் இருக்குது, வாண்டலூ அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. இவர் வந்து ஒரு பெல்ஜியம் ரைட்டர். இந்த நாவல் வந்து ஃப்ளெமிஷ் மொழியில் எழுதப்பட்டது. செர்னோபில் பற்றி நீங்கள் எல்லோரும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, தனியாக டாக்குமெண்ட்ரியே இருக்குது, அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த புத்தகம் எதை பற்றின புத்தகம் அப்படின்னா, முதல்ல இந்த புத்தகத்தை பார்த்த உடனே பின்னட்டையில் ஒரு செய்தி குறிப்பு, அதாவது செய்தித்தாள்லேருந்து ஒரு ஏரியாவை கட் பண்ணி விட்டனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு செய்தி குறிப்போடு தான் இருக்குது. 3 அணுமின் நிலைய ஊழியர்களுக்கு கதிர்வீச்சு பாதிப்பு அப்படின்ற ஒரு செய்தி தூணுக்கு பின்னட்டையில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த புத்தகம் வந்து கிரியா பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து சிவராமன், என் சிவராமன் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கார். இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுதும் சரி, படித்து முடித்த பிறகும் சரி, இல்லை படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, கிட்டத்தட்ட ஒரு விதமான ஒரு மனநிலை தான். முதல்ல தலைப்பு அபாயம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எப்போ இருக்குது எப்போ இல்லைன்னே தெரியாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். உண்மையாகவே இன்றைக்கி இரவு படுப்போம், நாளைக்கு எந்திரிப்பானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் உண்மையான அபாயம் அப்படிங்கிறது வந்து அதுவல்ல, அது இயற்கை. அது வந்து இயற்கைக்கு தெரியும் எப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அது வேறு கொள்கை கோட்பாடு, அதை நம்ம விட்டுடலாம். இந்த செயற்கைத்தனமான நாமே நமக்கு உருவாக்கி கொள்ளும் அபாயங்கள் தான் இருக்கிறதுலே ரொம்ப மோசமான அபாயம். இந்த கதை வந்து இந்த நாவல் அதை பற்றி தான் ரொம்ப தெளிவாக சொல்லுது. 3 பேர் இருக்கிறாங்க. மார்டின் இருக்கார், துபோன் இருக்கார், அப்புறம் பெண்டிங், ஆல்ஃப்ரெட் பெண்டிங். இந்த பெண்டிங் அப்படிங்கிறவரை தான் நம்ம வந்து கிட்டத்தட்ட கதாநாயகனாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த நாவலுக்கு கதாநாயகர்கள் தேவையா அப்படின்னு தெரில. ஏன்னா இந்த நாவலின் வரக்கூடிய கதாபாத்திரங்கள்லாம் கிட்டத்தட்ட நம்ம தான். நம்ம அந்த சூழ்நிலைக்கு போகலை, போகிறதுக்கு முன்னாடி இருக்கோம், இல்லை அதை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கோம், அப்படி வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தூத்துக்குடி அணுமின் நிலையம் பிரச்சனைக்கு நம்ம எவ்வளோ பெருசாக ஒரு பிரச்சனை பண்ணி என்ன நிலைமையில் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போது அணுமின் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு 3 பேர் வந்து அந்த கதிர்வீச்சால் பாதிக்கப்பட்டுடுறாங்க. இந்த 3 பேர் இப்போ என்ன ஆயிடுறாங்கன்னா, எப்பவுமே மருத்துவ பரிசோதனைக்கு வந்து ஒரு எலி கிடைச்சது போல் இந்த 3 பேரும் மாறிக்கிறாங்க. இவங்களில் யார் எத்தனை நாள் இருப்பாங்க, காப்பாற்றுறது இங்கே நடக்கவே நடக்காது, முடியாது. ஏன்னா வந்து அணுமின் நிலையத்தில் கதிர்வீச்சு பயங்கரமாக ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேலே அவங்க பாதிக்கப்பட்டாங்க. அவங்கள காப்பாற்ற முடியாதுன்னு அரசுக்கு தெரியும், மருத்துவ நிர்வாகத்துக்கு தெரியும். ஆனால் இது அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு. எதுக்கு? எத்தனை சதவீதம் இவங்க வந்து உடல் கொஞ்சம் கொஞ்சமாக அழுகுது, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக வீணாக போகுது, எப்படி இவர்களுக்கு மரணம் சம்பவிக்கிறது அப்படின்னு பரிசோதிப்பதற்காக. ஆனால் மருத்துவம் எப்பவுமே நமக்கு ஒன்று சொன்னோம் இல்லையா, அடுத்து வரப்போபவர்களை, அடுத்து பிரச்சனைக்கு உள்ளாக போபவர்களை நாம் காப்பாற்றுவதற்காக அப்படின்னு ஒரு அடைமொழி கொடுக்கும். அந்த அடைமொழியோட அரசு வந்து இந்த 3 பேரை எடுத்து ஒரு அறையில் வச்சுருக்கிறாங்க. இப்போது மரணம் அப்படிங்கிறது நமக்கு உறுதி அப்படின்னு இந்த 3 பேருக்குமே தெரியும், இந்த சர்வ நிச்சயமாக தெரியும்.
ஆனால் தெரிந்தாலும் மரணத்தை ஏற்றுக்கொள்வதென்பது அவ்வளவு சுலபமா? இப்போ இந்த அணுக்கதிர்வீச்சு, இதனால் நடக்கிற பிரச்சனை, இதனால் ஒரு 3 பேர்களுக்கு ஆபத்து, இது ஒரு பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃபர்மேஷன் உள்ளே இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பேச வேண்டிய விவாதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுதான் அந்த நாவலுடைய முக்கியமான விஷயம். அப்படியே இன்னொரு பக்கம் இதை ஒரு புதினமாக எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் மரணம் என்பது எதை கொண்டு வந்து தருகிறது? ஏன் மரணம் அப்படிங்கிறது உறுதின்னு தெரிஞ்சாலும் இங்கே நம்மளால் ஏன் ஏற்றுக்க முடியறதில்ல? மரணத்தின் கடைசி நாள்களில் நமக்கு எந்த விதமான உத்வேகம் வரும்? நம்ம வந்து சோர்ந்து போய் உட்காருவோமா? இல்லை அதை எதிர்த்து போரிடுவோமா? இல்லை அதெல்லாம் வராது அப்படின்னு நம்பி செயல்படுவோமா? இப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு குணம் இருக்கும் இல்லையா? இப்போ இதில் இருக்க 3 பேருக்கு 3 வகையான குணம். அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப பக்கத்தில் பாதிக்கப்பட்டவர், அவர் மிகச்சரியாக 8 நாள்களில் இறந்து போயிடுறார். இவங்க 2 பேர் இருக்கும்போது ஒருத்தர் இறந்துட்டாங்க. இப்போ 2 பேர் உயிரோடு இருக்கிறாங்க. இவங்க 2 பேருக்கும் அடுத்து 7-8 நாள் தான் குறிக்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம வாழ்க்கையை வாழணும்னு அங்கேருந்து தப்பிக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த கடைசி 7-8 நாட்களை வாழ்வதற்காக தப்பித்தார்களா? இல்லை கடைசி 7-8 நாள் இல்லை, இன்னும் நிறைய நாட்கள் இருக்குன்னு நம்பி தப்பிச்சாங்களா? இந்த 7-8 நாட்களிலாவது நாம் வாழ்ந்து பார்த்து விட வேண்டும் மொத்த வாழ்க்கையை அப்படின்னு நினச்சாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியலைங்க. ஏன்னா எல்லாருடைய மனதுக்குள்ளேயும் நம்மளால் உள்ளே போயிட முடியாதுல்ல. அந்த இடத்த வச்சு ஜோஷ் வண்டேலூ எழுதியிருக்காரு. சிவராமனுடைய மொழிபெயர்ப்பு வந்து இது ஒரு ஃப்ளெமிஷ் நாவலை வந்து தமிழில் வந்து ஒரு மொழிபெயர்ப்புன்ற ஒரு என்ன சொல்கிறது கான்ஷியஸே நமக்கு வராது. நம்ம ஏதோ ஒரு மொழியாக்க நாவல் படிச்சுட்ருக்கோம் அப்படின்ற அதெல்லாம் வராமல் ஒரு தமிழ் நேரடி தமிழ் நாவலை படிக்கிற மாதிரியான ஒரு நல்ல மொழிபெயர்ப்பில் கொடுத்துருக்கிறார். அதை வாசிக்கும் போது நம்ம அப்படியே அதுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும்போது நமக்கு நிறைய கேள்விகள் வரும். இதை 2 வகையாக பார்க்கலாம். ஒன்று, நான் சொன்ன மாதிரி மிக முக்கியமானது அதுதான், அதை நோக்கித்தான் நம்ம நகரணும். முதல்ல இந்த மின்கதிர் அணுமின் நிலையத்தில் நம்ம இருந்தால் நமக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அதை எந்த மாதிரி நம்ம எதிர்கொள்ளணும், அரசு ஏன் அதை இவ்வளோ தூரம் கொண்டு வருது. ஆனால் அதற்காக அதில் நல்லதே இல்லை, எல்லாமே கெடுதல்னு சொல்ல முடியாது. எப்பயுமே கத்தி என்பது காய்கறியும் வெட்டும் உயிரையும் கொல்லும்னு நம்ம எல்லாம் பேசினாலும் 2 பக்கம் இருக்குது. ஒரு நாணயத்திற்கு 2 பக்கங்கள் இருப்பதை போல் அது ஒன்று. அதே போல் இந்த புதினத்துக்கும் 2 பக்கம் இருக்குது. ஒன்று இந்த அணுக்கதிர் வீச்சு, இந்த இரண்டாவது பக்கம் மனித மனம். இந்த ரெண்டையும் ஒரு இடத்துல வச்சு ரொம்ப சிறப்பான ஒரு நாவலாக வந்து அபாயத்தை வந்து ஜோஷ் வண்டேலூ அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. எனக்கு இந்த நாவலில் ரொம்ப அற்புதமான இடமா பல இடங்கள் தோணுச்சு. நான் அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இதில் முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, நாவல் முடிந்த பிறகு கடைசி ஒரு 3 பக்கத்துக்கு மொழிபெயர்ப்பாளரின் குறிப்பு அப்படின்னு ஒரு சில பக்கங்கள் இருக்கும். சிவராமன் அவர்கள் வந்து நமக்கு கொடுத்துருப்பார்.
அந்த குறிப்பை படித்தோன்னு எனக்கு ரொம்ப இன்னும் நம்ம ஏற்கனவே இந்த நாவலுக்குள்ளே ஒரு மாதிரி உடஞ்சி போயிடுவோம். நாவல் பார்க்க சின்னதாக இருக்கே அப்படின்லாம் நினைக்காதீங்க. மிக முக்கியமான மிகப்பெரிய நாவல் அது. ஏன்னா பக்கங்களோ எழுத்துக்களோ இல்லை வந்துட்டு வார்த்தைகளோ ஒரு நாவல் பெருசாக சின்னதான்றதை தீர்மானிக்கிறது, அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் தான் தீர்மானிக்கணும். அதன்படி இது மிக முக்கியமான ஒரு பெரிய நாவல். இது உங்களால் அவ்வளோ சீக்கிரமாக அப்படி எடுத்து கடக்கடக்கடன்னு படிச்சுட்டுலாம் கீழே வைக்க முடியாது. இதுக்குள்ளே நீங்கள் பயணிக்க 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 உங்களுக்கு வேறு வேறு எண்ணங்கள் உள்ளே தோன்றிக்கிட்டே இருக்கும். இந்த மொழிபெயர்ப்பாளரின் குறிப்புக்கு வர, இந்த நாவல் படித்து முடித்த பிறகே நம்மளால் கனமாக இருக்கும். பிறகு அந்த மொழிபெயர்ப்பாளருடைய குறிப்பை படிக்கும் பொழுது இன்னும் நமக்கு மனம் கனமாயிடும். இப்படிப்பட்ட ஒரு கோரமான ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், வாழ்வதற்கு கட்டாயப்படுத்தப்படுகிறோம். அதன் பிறகு பிரச்சனை மரணம்னு ஏதாவது வந்தாலும் அதன் பிறகும் வாழ்வதற்கு நாம் துடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நமக்கு தோண ஆரம்பிக்கும். இந்த புத்தகத்தில் நாவல் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு கிட்ட கிட்ட உங்களுக்கு மொழிபெயர்ப்பாளரின் குறிப்பு முக்கியம். தயவு செஞ்சு அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நான் நாவலோட ஆரம்பத்தில் கொடுத்துருந்தா அது ஒரு ஸ்பாய்லராக இருக்கும். அதை ரொம்ப தெளிவாக கிரியா பதிப்பகம் கடைசியில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அது யாரோட முடிவாக இருந்தாலும், அது எழுத்தாளரோட, மொழிபெயர்ப்பாளரோட முடிவா இல்லை பதிப்பகத்தோட முடிவோ பதிப்பாசிரியரோட முடிவோ, யாரோட முடிவாக இருந்தாலும் ஒரு மிகச்சிறந்த ஒரு முடிவு. இந்த நாவலை படிச்சுட்டு உங்களால் அவ்வளோ சுலபமாக வெளியில் வர முடியாது அப்படிங்கிறதும், இந்த நாவலை எடுத்தவுடன் படித்துவிட்டு கீழே வைத்து விடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சா அது தவறு அப்படின்னு சொல்கிறது மட்டும்தான் இந்த காணொலியுடைய நோக்கம். மிக முக்கியமான மிகச்சிறந்த ஒரு ஃப்ளெமிஷ் நாவல் தான் அபாயம். வாசிங்க, வாசிட்டு உங்களுக்கு என்ன தோணுறதை சொல்லுங்கள். அன்பின் வணக்கம்.